வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சைட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம், பல்லடத்துலேருந்து குண்டடம் தாராபுரம் போகிற பைபாஸில், அதாவது ஃபோர் வே ட்ராக் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா. இந்த ரோட்டில் ஒரு பத்து கிலோமீட்டர் போகணுங்க. பத்து கிலோமீட்டர் போனோம்னா கட் ரோடு, அது பஸ் ரூட்டுங்க. ஊருக்குள்ளேயே, அதாவது துத்தேரிப்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதைத்தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பத்து கிலோமீட்டர் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம ட்ராவல் பண்ணிடலாம். ஏன்னா பைபாஸ் ரோடு ஃபோர் வே ட்ராக்குங்க. அந்த சைட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். துத்தேரிப்பாளையம் கிராமத்தில் இருக்கோம். பாருங்கள், கிராமத்து பஸ் ஸ்டாப்லேயே மளிகை கடை. இந்த மளிகை கடைக்கு பின்னாடி தாங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு, தார் ரோடு பேஸ்லேயே சைட்டுங்க. மளிகை கடை, எல்லா வசதியும் இந்த சைட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. சைட்டு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே சைட்டுங்க. பாருங்கள், இபி வசதி ஊருக்குள்ளேயே. இதுதான் ஊருங்க. ஊருக்குள்ளேயே சைட்டு. மளிகை கடையிலேருந்து சும்மா கூப்பிடுற தூரங்க, ஒரு நாலஞ்சு சைட்டு தள்ளி அமைஞ்சிருக்குது. மண் ரோடு தாங்க. மண் ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. இபி வசதி இருக்குதுங்க. சுற்றி வீடுகள் இருக்குதுங்க, நிறைய வீடுகள் இருக்குதுங்க. இதுக்குள்ளே மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா போயிட்டுருக்குது. அவசர விற்பனை அப்படிங்கிறதுனால ஒரு பத்தாயிரரூவா கம்மி பண்ணி ஒன்று இருபது சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்த சைட்டுங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா போர் போட்டோம்னா ஒரு நானூறு அடியில் தண்ணி வருங்க. அது போக பஞ்சாயத்து டேப் வேணாலும் வாங்கிக்கலாங்க. எல்லோரும் வாங்கியிருக்காங்க. இதுதாங்க சைட்டு. பாருங்கள், இந்த வெள்ளைக்கல்லுலேருந்து இதுதாங்க சைட்டு. வெள்ளைக்கல் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அடி. அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், அது வரைக்குங்க. ஆ அந்த கீழே கல் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும். அகலம் நாற்பத்தி ரெண்டு அடி, நீளம் நாற்பத்தி நாலு அடிங்க. மொத்தம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கிட்டத்தட்ட நாலேகால் சென்ட்டுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டுக்குள்ளே ரோடு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு இதாங்க ரோடு. இந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் ரோடுங்க. இருபத்தி மூணு அடி ரோடுங்க. சுற்றி வீடுகள் இருக்குது பாருங்கள். பக்கத்தில் ஒரு வீடு ஆகிட்டு இருக்குது. இபி லைன் இருக்குது.
தண்ணீர் பார்த்தீங்கன்னா டேப் வாங்கிக்கலாம், பஞ்சாயத்தில் டேப் வாங்கிக்கலாம் அல்லது போர் போட்டுக்கலாம். பஸ் ஸ்டாப் கிட்டேயே சைட்டுங்க. மளிகை கடைகள் இருக்குது. பல்லடத்துலேருந்து பத்து கிலோமீட்டருங்க, பத்து நிமிஷம் ட்ராவலு. சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். SAMI real estate.